வணக்கம். மேச ராசிக்கான இந்த மாத ராசி பலன்கள் ஏப்ரல் பதினாலு அந்த தேதியிலிருந்து வரக்கூடிய மே பதினாலாம் தேதி வரைக்கும் மேச ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படின்றத தான் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். நீங்கள் உங்களோட மனசில் நினைத்த காரியம் நிறைவேறுமா, உங்களுக்கு ஒரு பலவீனம் என்ன இருக்குது, ஒரு கவனிக்க வேண்டிய விஷயம்லாம் என்ன அப்படின்றத பற்றி தெளிவாக இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு தொடர்ச்சியாக பாருங்கள். அப்போ மேச ராசி ஒரு வீரத்தை அணிகலனாக கொண்ட செவ்வாய் அதிபதியாக கொண்ட மேசராசி அன்பர்களே, தொழில்துறையில் மிகப்பெரிய முன்னேற்றம் காண்பீங்க. மனதை கவர்ந்த பெண்ணை மிகப்பெரிய போராட்டத்துக்கு பிறகு ஒரு காதல் சிறும திருமணம் அப்படின்றது செய்கிறதுக்கான வாய்ப்பு யோகம் அதிகமாக இருக்குது. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு, மனக்கவலையாக இருப்பவங்களுக்கு அந்த முருகப்பெருமானோட அருளால் கண்டிப்பாக பிரதோஷ வழிபாடு பண்ணுங்கள். குழந்தை பாக்கிய யோகா அமைப்புகள் கிடைக்கும். குழந்தைகளோட ஆசைப்பட்ட படிப்பை கொஞ்சம் சிரமப்பட்டாவது எப்படியாவது படிக்க வைப்பீங்க. நல்ல யோகமாக அமைப்பாக இருக்குது. இரும்பு சம்மந்தமான தொழில் அப்படின்றதுல ஒரு ஏற்றம் கண்டிப்பாக இருக்குங்க. வெளிநாட்டு பயணம் அப்படின்றது ஏதாவது விருப்பம் இருந்தால் போயிட்டு வருவீங்க. வீட்டில் மங்கள நிகழ்ச்சிகள் ஏதாவது நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. திருச்செந்தூர் முருகப்பெருமானோட ஒரு வழிபாடு பண்ணுங்க. நீங்கள் நினைத்த காரியம் எல்லாமே நிறைவேறும். ஒரு அருமையான மாதமாக இந்த மாதம் இருக்க போகுதுங்க. மேசராசிக்கு மிக மிக யோகமாக அமைப்பாக இருக்குது. இப்போ சொன்ன விஷயங்கள்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், உங்களுக்கு நல்லபடியாக கண்டிப்பாக இருக்கும் அப்படின்றதான்.